ப்ரோக்ராம் நடத்திருந்தோம். Okay, will start. மோகன், நீங்க மைக் இல்லாம கொஞ்சம். வணக்கம், குட் மார்னிங். நான் doctor Asha Rao, director, Rao Hospital, Coimbatore. Endo March two thousand twenty five வந்து it's a marathon. ரெண்டாவது செகண்ட் டைம் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பெண்கள் ஹெல்த்துக்காக அறிவு உண்டாக்குறதுக்காக பண்ணிட்டு இருக்கோம் அவேர்னஸ் ப்ரோக்ராம். நான் பெண்கள் வந்து எப்பவுமே அவங்க லைஃப்ல பிஸியாக இருப்பாங்க. முதல்ல படிப்பு, அதுக்கப்புறம் மேரேஜ், குழந்தைங்க, மாமா அத்தை. ஆனால் அவங்கவுங்க ஹெல்த்தை கவனிக்கிறதே இல்லை, ரொம்ப நெக்லெக்ட் பண்ணுறாங்க. அதனால சில டிசீசஸ் கண்டுபிடிக்கும் போது லேட் ஆயிடுது. அதனால எல்லா விம பெண்கள் வந்து ஹெல்த்துக்காக வருஷம் ஒருக்கா செக்கப் பண்ணணும். ஸ்பெஷலி இந்த எண்டோமெட்ரியோசிஸ் என்ன, இந்த எண்டோமெட்ரியோசிஸ் வந்து மாதவிலக்கு டைம்ல நிறைய பெண்களுக்கு வயிற்று வலி இருக்கு. இந்த வயிற்று வலி வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கலாம், பரவாயில்ல, மாத்திரை எடுத்து சமாளிக்கிறாங்க. சில பேருக்கு பீரியட்ஸ் ஆகிற ஒரு வாரம் முதல்ல இருக்கு, மாதவிலக்கு டைம்ல இருக்கு, அதுக்கப்புறமும் ஒரு இன்னொரு வாரம் இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துல ஒரு மாசத்துல ஒரு இருபது நாள் கூட சில பேருக்கு பெயின் இருக்கு. ஆனா அது வீட்டுல சொன்னா பெரியவங்க வந்து இல்ல இதெல்லாம் சாதாரணம், நீ பெண்ணா இருக்கே, இதெல்லாம் பொறுத்துக்கணும், ஒரு ஹாட் வாட்டர் பேக் போட்டுக்கோ, ஃபெர்மெண்டேஷன் போட்டுக்கோ, அந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா கரெக்டா பார்த்தா இது வந்து ஒரு சாக்லேட் சிஸ்ட் சொல்ற ஒரு கண்டிஷனால உண்டாகுது. மாசம் மாசம் பீரியட்ஸ் ஆகும்போது கொஞ்சம் பிளட் ட்ராப்ஸ் வந்து கருப்பையிலேருந்து ஃபெலோப்பியன் டியூப்ல போயிட்டு ஓவரி மேலே விழுந்து அங்கே ஒரு சிஸ்ட் உண்டாயிடுது. ஸோ நமக்கு பீரியட்ஸ் ஆகும்போது ப்ளீடிங் ஆகும்போது இந்த முட்டைப்பையிலையும் கொஞ்சம் ப்ளீடிங் ஆகுது, ஃபியூ ட்ராப்ஸ். இதனால முட்டைப்பையில வந்து இந்த ப்ரௌன் கலர் ஃப்ளூயிட் உண்டாயிட்டு இதுக்கு தான் பேர் சாக்லேட் சிஸ்ட். இந்த சாக்லேட் சிஸ்ட்னால பக்கத்துல இருக்கிற கருக்குழாய் அடைப்பு உண்டாகலாம். இந்த சாக்லேட் சிஸ்ட் வந்து கருப்பைக்கு, மூத்திரப்பைக்கு, குடலுக்கு ஒட்டி ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு டியூப் லாக் உண்டாயிடுது. அதனாலையும் ஒரு சிவியர் பெயின் உண்டாயிடுது. ஸோ பதினாறு பதினேழு பதினெட்டு வயசு டைம்ல இந்த விஷயம் கவனிக்கலைன்னு சொன்னா அவங்க இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வயசுல மேரேஜ் ஆயிட்டு குழந்தை வேணும்னு பார்க்கும்போது ரொம்ப வயிற்று வலி, கருப்பை அடைப்பு, அப்புறம் டெஸ்ட் பேபி தான் செய்யணும், அந்த மாதிரி எல்லாம் வந்துருச்சு. ஸோ நாங்கள் வந்து இது சின்ன வயசுல இதை கண்டுபிடிச்சிட்டு ரொம்ப சிம்பிள், மாசத்துக்கு இந்த மாதிரி பீரியட்ஸ் வலி இருக்குன்னா வருஷத்துல ஒரு ஸ்கேன் எடுத்தா போதும். சிஸ்ட் இருந்தால் மாத்திரைகள் கொடுத்துட்டு அதை குணப்படுத்திடலாம். ஆனா ஒரு பெண் வந்து மேரேஜ் ஆயிட்டு ஒரு நாலு நாள்ல ரொம்ப வலியோட வந்தா பார்த்தா ஒரு பத்து சென்டிமீட்டர் சிஸ்ட் இருந்தது. ஸோ இது மெடிசன்ல நாங்கள் கியூர் பண்ண முடியாது, லேப்ரோஸ்கோப் பண்ணி கியூர் பண்ணிட்டோம். லேப்ரோஸ்கோப் பண்ணி அந்த சிஸ்டை நீக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க ஆயிடுச்சு. இன்னொருத்தர் வந்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட், காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப மென்ஸ்ட்ரல் பெயின், சிவியர் பெயின். ஆனால் பார்த்தா ஒரு சாக்லேட் சிஸ்ட் வந்து ஒரு த்ரீ சென்டிமீட்டர் தான் இருக்கு. ஸோ இதுக்கு லேப்ரோஸ்கோபி தேவையில்லை, மெடிசன்ஸ்லேயே கியூர் படுத்திடலாம்.
இப்போ எந்த ஏஜ்ல வந்து இந்த செக்அப் பண்ணிக்கணும்?
எப்போ மாச மாதவிலக்கு டைம்ல வலின்னு சொல்றாங்களோ அந்த அப்போ பண்ணிக்கணும். நான் ஒரு நாளைக்கு பதினாறு பதினேழு வயசுல ரொம்ப ஹெவி பெயின் பீரியட்ஸ் டைம்ல இருக்குன்னா அப்போ ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கலாம். அப்போ வந்து கண்டுபிடிக்க முடியல, இன்னொரு வருஷம் கழிச்சு அவங்க வலி ஜாஸ்தி ஆகுதுன்னு இன்னொரு வாட்டி பார்க்கணும். ஸோ சாதாரணமாக ஒரு eighteen to twenty five years வந்து ஒரு கரெக்ட் டைம் டயக்னோசிஸ் பண்ணுறதுக்கு.
இன்னைக்கு அது
அதுக்கப்புறம் லேடிஸ் வந்து வலின்னு வரும்போது நாங்கள் கட்டாயமாக ஸ்கேன் எடுத்துக்கிறோம், அவங்க ஒத்துக்கிறாங்க. ஆனால் அந்த பதினாறுலேருந்து இருபது வயசு டைம்ல நிறைய வாட்டி பேரண்ட்ஸ் வந்து வேண்டாம், தேவையில்லை, இதுக்கெல்லாம் போய் டாக்டர் போக வேண்டாம், இதுக்கெல்லாம் எதுக்கு ஸ்கேன் எடுக்கணும், சும்மா செலவு சொல்லுவாங்க. அப்படி சொல்லாமல் நாங்கள் ஒரு ஸ்கேன் எடுத்தால் அதை கண்டுபிடிச்சிட்டு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்.
இன்னைக்கு அதுக்காக என்ன பண்ணீங்க மேடம்?
இன்னைக்கு வந்து அதுக்காக இப்போ நாங்கள் ஒரு வாட்டியும் இந்த எண்டோமெட்ரியோசிஸ் அவேர்னஸ், ஒரு நீங்கள் பேம்ப்ளெட் அடிச்சாலே ஜனங்க வந்து கேட்குறாங்க என்ன இது எண்டோமெட்ரியோசிஸ், அதான் ஒரு அறிவு ஏற்படுத்துறதுக்காக தான் இது. ஸோ நெக்ஸ்ட் திருப்பி அவங்க எல்லாரும் நடந்து திருப்பி வரும்போது அப்போ நான் கொஞ்சம் பேட்டியில ஒரு அஞ்சு நிமிஷம் விஷயம் சொல்ல போறேன். அப்புறம் சர்வைக்கல் கேன்சருக்காக இன்னைக்கு ஒரு பத்து பெண்கள் வந்துட்டு இன்ஜெக்ஷன் போட போறாங்க, அந்த வேக்சினேஷன். அவங்க வந்து ஒரு பத் பதினஞ்சுலேருந்து இருபது வயசுல இருக்கிறவங்க வந்துட்டு வேக்சினேஷன் போட்டாங்க. வேக்சினேஷன் ரொம்ப சிம்பிள், எப்போ கூட போட்டுக்கலாம், போட்டு எந்திரிச்சு போயிடலாம், எந்த பிரச்சனையும் வராது. இந்த வருஷம் ஒரு நூறு பெண்களுக்கு நாங்கள் அந்த வேக்சினேஷன் கொடுத்தோம் ஃப்ரீயா. சரி.